இப்படி போன வச்சு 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 இந்த நாள் முழுவதும் ஆ அது வந்துட்டே இருக்கேன் ஐயோ அது என்ன ப்ராப்ளம் போன இப்ப சில பேர் கத்தி டென்ஷன் ஆயிட்டு போன வச்சுக்கிட்டு அப்படியே டென்ஷன் ஆகி புலம்பிக்கிட்டு இந்த போனும் கையும் போனும் கையும் போனும் கையும் போனும் கையுமா ஐயோ என்ன ஸ்ட்ரெஸ்ங்க லைஃப் போன வச்சுக்கிட்டு புலம்பிக்கிட்டு போன வச்சுட்டு டென்ஷன் ஆயிட்டு எனக்கு வர வேண்டிய பணத்தை தரியா இல்லையா எப்ப தர நான் உன்ன என்னதான் பண்ண எவ்வளவு நாளா அலைஞ்சிட்டு இருக்கிறேன் முடிச்சியா இல்லையா ஏன் எப்ப முடிக்க போற என்னதான் செஞ்சிட்டு இருக்கிற இப்படி எல்லாம் போன வச்சு யாச்சாவது கத்திட்டு இருக்க கட்டின மனைவிட்டே கத்திட்டு கட்டினம் புருஷன்டே கத்திக்கிட்டு பெற்றெடுத்த பிள்ளைகிட்ட கத்திக்கிட்டு சொந்தக்காரன் கத்திக்கிட்டு நண்பன் கத்திக்கிட்டு கத்தி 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 ஐயோ என்ன லைஃப்ங்க தூக்கி ஓர வச்சுட்டு ஒரு வசனத்தை சொல்ற பாருங்க ஒன்று குருந்திய ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது மாம்சமான எவனும் தேவனுக்கு முன்பாக பெருமை பாராட்டாத படிக்க அப்படி செய்தார்

கத்தருடைய காரணம் உள்ளோடு பட இருப்பதாக அம்சமான எவனும் தேவன் பெருமை பாராட்டுறது படிக்கு வேண்டாம் இந்த பெருமை நமக்கு வேண்டாம் அவரும் போட்டிருக்கிறாரு அர்த்தமா வாழ்வோம் இன்னைக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு நான் சாப்பாடு பண்ணும் செய்ய இன்னைக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு என் உடுப்பட கொடுக்கணும் செய்வோம் இன்னைக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு இல்லாததுக்கு செய்வோம் செய்வோம் தேங்க் யூ காட் ப்ரஸ் யூ காட் டஸ் யூ சோ பொல்லாத ீங்காத வச்சிருங்க கத்தோட பண்ணுங்க ஹாவ் இன்னைக்கு ஒரு காத்திருக்கல இந்த இந்த உங்களுக்கு உங்களுக்கு நல்ல நல்ல செய்து செய்து வரட்டுமே வரட்டுமே உங்க பிள்ளைக்கு நாங்க வந்து சொல்லட்டுமே சொல்லட்டுமே நீங்க கேட்ட டாக்குமெண்ட் அனுப்புறேன்னு அனுப்புறேன்னு மெயில் நல்ல குட் மெசேஜ் மெயில் வரட்டுமே கத்தர அற்புதம் செய்வாங்க Take. I am telling you my brother and sister. You get the good news by phone. Don't, don't waste your time by using the phone. And spoiling yourself and getting stressed. Spend your time with the Lord. Instead of spending time with the phone. God be with you. Have a blessed day. Have a blessed day.